தேர்மாறன் பரதவர்ம பாண்டியன் பரதவர்களின் பூமியான கன்னியாகுமரி முதல் ராமேஸ்வரம் வரை முத்துக்குளித்துறை என்று அழைக்கப்பட்டது முத்துக்குளித்துறை பரதவரின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது ஏழு கடல் துறை என்பது வேம்பாறு வைப்பாறு தூத்துக்குடி புன்னைக்காயல் ஆலந்தலை வீரபாண்டியன் பட்டினம் மணப்பாடு முதலிய ஊர்களை குறிக்கும் பண்டைக் காலம் முதல் தூத்துக்குடியில் வாழும் பரதவரின் முதன்மை தொழிலாக முத்து குளித்தல் சங்கு குளித்தல் கடல் வணிகம் மீன் பிடித்தல் உப்பு விளைவித்தல் ஆகியவை இருந்து வருகின்றன பரதவர்கள் முந்தைய காலத்தில் மிகவும் வலிமை உடைய வழி மரபினர்களாக இருந்தனர் இயேசு பிறப்பதற்கு முன்பே முத்துக்குளித்துறை மக்கள் உலக நாடுகள் பலவற்றோடு வணிக தொடர்பில் இருந்துள்ளனர் முத்துக்குளித்துறையின் மன்னரான சிங்கோர் தொன் கஸ்பார் அந்தோனி தெக்ரூஸ் வாஸ் விக்டோரியா தொன் மரிய அண்ணா ஐடா தெக்ருஸ் கோமஸ் ஆகிய இணையரின் மகனாக கிபி ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் நாள் தேர்மாறன் என்கிற தொன் தெக்குருஸ் வாஸ்கோமஸ் பிறந்தார் முத்துக்குளி துறையின் தலைமை பீடமான தூத்துக்குடியில் முத்துக்குளிப்பில் அதிகாரம் செலுத்தி வந்த அரேபிய மூர்களை ஒடுக்கி கிபி ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் போர்த்துகீசியர் ஆட்சியை பிடித்தனர் அன்றிலிருந்து கிபி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வரை போர்த்துகீசியர்கள் ஏறத்தாழ நூற்றி இருபத்தி இரண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள் போர்த்துகீசியர் வலுவிழந்த காலத்தில் ஆங்கிலேயரின் கிழக்கிந்திய நிறுவனம் வலிமை பெற்றது போர்த்துகீசியரிடமிருந்து கிபி ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் ஆட்சியை கைப்பற்றிய டச்சுக்காரர்கள் ஏறத்தாழ நூற்று இருபத்தி நான்கு ஆண்டுகள் தூத்துக்குடியை ஆட்சி செய்தார்கள் டச்சுக்காரர்களுக்கும் கிழக்கிந்திய நிறுவனத்திற்கும் வர்த்தக போட்டி நிலவியது முத்து குளித்துறையில் வணிகத்தில் கிடைக்கும் லாபத்தோடு முத்து குளிப்புக்காக பரந்தவர்களிடம் இருந்து வரியாக கிடைக்கும் முத்தினால் அதிக வருவாய் கிட்டியதால் தூத்துக்குடியை கைப்பற்ற ஆங்கிலேயரின் கிழக்கிந்திய நிறுவனம் தக்கதொரு தருணத்தை எதிர்நோக்கி காத்திருந்தது கிபி ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தொன் கெபிரியேல் மரிய அந்தோனியாவை திருமணம் செய்தபோது அவர்களது திருமணத்தை முன்னிட்டு பனிமய மாதா கோயிலுக்கு மணமக்கள் பெயர் பொறித்த தங்கத்தினாலான நற்கரணை பாத்திரம் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது அது இன்றளவும் பணிமய மாதா திருவிழா நாளில் ஆயர் அவர்களால் பயன்படுத்தப்படுகிறது திருமணத்துக்கு எட்டாம் ஆண்டில் இறப்புக்கு பிறகு கிபி ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பத்தாம் நாள் தொன் கெபிரியல் வாஸ்கோமஸ் பரதவர்ம பாண்டியன் முத்துக்குளி பதினாறாவது மன்னராக முடிசூட்டப்பட்டார் அவர் மன்னராக பொறுப்பேற்ற காலத்தில் தூத்துக்குடியை ஆட்சி செய்த டச்சுக்காரர்கள் அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தபோதும் சுரூப வணக்கத்தையும் அன்னை மரியாள் பக்தியையும் வெறுக்கும் கால்வினிய மதத்தினர் என்பதால் டச் நிர்வாகம் கிறிஸ்தவ பரதவர்களை கால்வினிய மதத்திற்கு மாற்றுவதற்காக முத்துக்குளிப்பின் மீது கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து வரி வசூலித்தார்கள் இதனால் மனவேதனை அடைந்த தொன் கெபிரியல் டச்சு நிர்வாகத்துடன் முரண்பட்டு தம்முடைய இருப்பிடத்தை தூத்துக்குடியில் இருந்து மனப்பாட்டுக்கு மாற்றிக்கொண்டார் இதுதான் தக்க தருணம் என்று ஆங்கிலேயரின் கிழக்கிந்திய நிறுவனம் தேர்மாறன் பிரியல் தெக்குரூசுடன் போர் உடன்படிக்கை செய்து கொள்ள தூதனுப்பியது முத்து குளித்தலில் மட்டுமல்லாது மத வழிபாட்டிலும் கட்சிக்காரர்கள் கடுமையாக தலையிட்டதால் கிழக்கிந்திய நிறுவனத்துடன் உடன்பட்டு போர் ஒப்பந்தம் செய்தார் ஆங்கிலேயரின் படையுடன் இணைந்து எதிர்த்து போரிட்டு கிபி ஆயிரத்தி எழுநூற்று இரண்டாம் ஆண்டில் டச்சு படையை வென்றார் தொன் கெபிரியல் அதுவரை தூத்துக்குடியை நூற்று இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்திருந்த டச்சுக்காரர்கள் வீழ்த்தப்பட்டு ஆட்சி நிர்வாகம் கிழக்கிந்திய நிறுவனத்தின் கீழ் வந்தது கிபி ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி இரண்டில் இப்போரை முன்னின்று நடத்திய கிழக்கிந்திய நிறுவனத்தின் படை தளபதி கேப்டன் வீலர் தொன் கெபிரியல் வாஸ் எழுதிய கடிதம் இதற்கு சான்றாக உள்ளது கேப்டன் வீலர் கடிதம் மூலம் விடுத்த அழைப்பை ஏற்ற தொன் கெபிரியல் மனப்பாட்டிலிருந்து மீண்டும் தூத்துக்குடிக்கு திரும்பினார் டச்சு நிர்வாகத்திடமிருந்து கைப்பற்றிய தொன் கெபிரியலின் அரண்மனை உள்ளிட்ட அவரின் அசையா சொத்துக்கள் அனைத்தையும் கிழக்கிந்திய நிறுவனம் தொன் கெபிரியல் வசம் ஒப்படைத்தது தொடக்கத்தில் மன்னர் தொன் கெபிரியலுக்கும் கிழக்கிந்திய நிறுவனத்திற்கும் எவ்வித முரண்பாடும் ஏற்பட முடியவில்லை பத்தாண்டுகள் கடந்த நிலையில் பாஞ்சாலங்குறிச்சி கட்டபொம்முடன் கொண்டிருந்த நட்பினால் தொன் கெபிரியல் அவர்கள் கிழக்கிந்திய நிறுவனத்தையும் எதிர்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டது கட்டபொம்மு தூக்கிலிடப்பட்ட பிறகு ஊமை துறையை தூத்துக்குடிக்கு அருகே உள்ள பாண்டியன் தீவில் பாதுகாத்த தொன் கெபிரியல் அவர்கள் அதனைத் தொடர்ந்து ஊமை மற்றும் மருது பாண்டியர்களுடன் இணைந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார் கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஓராம் ஆண்டு காடல்குடியில் ஊமைத்துறை திருநெல்வேலி நாகராஜ மணியக்காரர் ராமநாதபுரம் மயிலப்பன் சேர்வை ஆகியோருடன் நடந்த ரகசிய கூட்டத்தில் கெபிரியல் அவர்கள் புரட்சி புரட்சிப்படைக்கி ஆயுதங்களை வழங்கும் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு தனக்கு சொந்தமான கப்பலில் இலங்கையில் இருந்து ஆயுதங்களை கொண்டு வந்தார் மதுரை பல்கலைக்கழக வரலாற்று பேராசிரியர் திரு ராஜன் அவர்கள் தனது சவுத் இண்டியன் ரிபலியன் என்ற நூலில் தி பரவாஸ் த பிஷர்மேன் கம்யூனிட்டி லெட் பை நாட் நாட்லி ஜாயின் த ரிபலியன் பட் சப்ளை கன் பவுடர் ஃபார் தி பிரமோஷன் வழி நடத்தப்பட்ட விடுதலை கிளர்ச்சியில் ஈடுபட்டது மட்டுமின்றி துப்பாக்கிகளும் வெடிமருந்துகளும் கொடுத்து உதவி பெருமளவில் புரட்சிக்கு உதவினர் குறிப்பிட்டுள்ளார் தூத்துக்குடியின் அடப்பனாரும் தஞ்சை மற்றும் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று புரட்சி படைக்கு வீரர்களை திரட்டினார்கள் கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஓராம் ஆண்டு இலங்கையில் இருந்து கடல் வழிய தூத்துக்குடிக்கு வெடிமருந்து மற்றும் ஆயுதங்களை கொண்டு வந்த தொன் கெபிரியன் அவற்றை ஊமைத்துறையிடம் ஒப்படைத்தார் அந்த வெடிமருந்துகளை கொண்டு ஆயுதங்கள் தயாரித்த ஊமைத்துறை மற்றும் மருது பாண்டியர்கள் தலைமையிலான படை ஆங்கிலேய படைகளை எதிர்த்து கடுமையாக போரிட்டார்கள் முதல் கட்ட போரில் புரட்சி படையினர் ஆங்கிலேயர்களை தோல்வியுற செய்தார்கள் தொடர்ந்து நடந்த இரண்டாம் கட்ட போரில் பெரும் படையுடன் வந்த ஆங்கிலேயர்களிடம் படை தோல்வியை தழுவியது ஆங்கிலேய தளபதி ஜெனரல் காலின்ஸ் பன்னிரண்டாயிரத்துக்கும் அதிகமான போர் வீரர்களின் உடல்கள் மலை போல குவியலாக கிடந்தன என்றும் ஊமை துறையிடம் துப்பாக்கிகள் மற்றும் நவீன ஆயுதங்களும் இருந்தன என்றும் குறிப்பிட்டுள்ளார் மற்றொரு புறம் புரட்சிப்படையை வழிநடத்திய மருது சகோதரர்கள் ஆங்கிலேய படை தளபதி கேர்னல் அக்னியுவை எதிர்த்து போரிட்டனர் முதற்கட்ட போரில் மருது பாண்டியர்களின் கை ஓங்கியிருந்த போதிலும் துரோகத்தால் காட்டிக் கொடுக்கப்பட்டதால் இறுதியில் ஆங்கிலேயர்கள் வென்றார்கள் மருது பாண்டியர்களும் ஊமைத்துறையும் ஐநூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட பட்ட சிவகங்கை படையினரும் தூக்கிலிடப்பட்டார்கள் புரட்சிப்படைக்கு திப்பு சுல்தானும் தொன் கெபிரியலும் ஆயுதங்கள் கொடுத்து உதவி இருப்பதை அறிந்து கோபம் கொண்ட ஆங்கிலேயர் தொன் கெபிரியல் உள்ளிட்ட எஞ்சியுள்ள படையினரை கைது செய்ய ஆணையிட்டனர் உடனடியாக தொன் தெக்ரூஸ் தலைமறைவானார் அவரை கைது செய்ய ஆங்கிலேயர்கள் எடுத்த முயற்சிகள் பெரும் தோல்வியை தந்தன தொன் கெபிரியலுக்கு சொந்தமாக கப்பலும் தீவும் இருந்ததாலும் கன்னியாகுமரி முதல் ராமேஸ்வரம் வரை பறந்து விரிந்த கடலோர பகுதி அவரது கட்டுப்பாட்டுக்குள் இருந்ததாலும் ஆங்கிலேய அதிகாரிகளால் முத்து குளித்துறை இறுதி வரை கைது செய்ய முடியவில்லை முத்துக்குளித்துறையில் முத்துக்குளிப்பு நடைபெற பரதவர்களும் அவர்களது மன்னராகிய தொன் கெபிரியலின் ஒத்துழைப்பும் கிழக்கிந்திய நிறுவனத்திற்கு தேவை என கொழும்பில் இருந்த ஆங்கிலேய அதிகாரிகள் வலியுறுத்தியதால் முத்துக்குளிப்பின் வருவாயை முன்னிட்டு ஆங்கிலேயர்களால் உடனடியாக மன்னர் கெபிரியலுக்கு தண்டனை வழங்க முடியவில்லை எனினும் அதிகார பறிப்பு மற்றும் முத்துக்குளிப்பின் வருவாய் குறைப்பு உள்ளிட்ட பல நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொண்டனர் ஆங்கிலேயர்கள் இதனால் தொன் கெபிரியல் அவர்கள் பல நெருக்கடிகளை சந்திக்கவும் நேர்ந்ததால் அவர் சிறிது காலம் இலங்கையிலும் மனப்பாட்டிலும் மறைந்து வாழ்ந்தார் மன்னர் தொன் கெபிரியலுக்கு மட்டுமே உரித்தான முத்து படுகைகளின் ரகசியங்களை வைத்து மீண்டும் மிகவும் சிறப்பான முறையில் முத்து சிலாபங்கள் நடந்தன வழக்கத்தை விட அதிக வருவாய் கிடைக்கப்பட்டார் ஆங்கிலேயருக்கு எதிரான போரில் புரட்சிப் படையினர் பலர் கொல்லப்பட்ட நிலையில் தாம் உயிர் பிழைத்ததும் மீண்டும் தனக்கு அதிக வருவாய் கிடைத்ததும் பணிமய மாதாவின் அருளால் நிகழ்ந்ததாக நம்பிய தொன் கெபிரியல் அவர்கள் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக பணிமய மாதா சுரூபம் வந்தடைந்த இருநூற்று ஐம்பதாம் ஆண்டை முன்னிட்டு தங்கத்தேர் ஒன்றினை செய்து கொடுக்க முடிவெடுத்து தேர் செய்து தரும் பணியை தச்சுக்கலை வல்லுனரும் சித்திர வேலைப்பாடுகளில் கை தேர்ந்தவருமான நேவிஸ் பொன்சேகோ என்பவரிடம் ஒப்படைத்தார் தங்கத்தேர் செய்யும் பணிக்கு கேரளாவில் இந்தியாவிலிருந்தும் இலங்கையில் இருந்தும் நூற்று கணக்கானவர்கள் வரவழைக்கப்பட்டனர் கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஆண்டு ஜனவரியில் தொடங்கப்பட்ட தேர் செய்யும் பணி நிறைவுற்று கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் நாள் முத்து நகரில் முதன் முதலாக தங்கத்தேர் உலா வந்தது பரதர் மாதா என்று அழைக்கப்பட்ட பனிமய மாதாவுக்கு பொன்னுலகில் இருந்து இறங்கியதா என வியக்கும் அளவுக்கு சித்திர தேரை வடம் தொட்டு கொடுக்கும் பாக்கியத்தை பேணியதற்காகவும் பதினாறாவது குல அதிபதியான பொன் கேபிரியல் பரதவர்ம பாண்டினை மக்கள் அன்போடு தேர்மாறன் என்று அழைத்தார்கள் அவரது மூதாதையர் காலத்திலேயே கிபி ஆயிரத்தி எழுநூற்று எட்டாம் ஆண்டிலேயே பணிமய மாதாவுக்கு முதன் முதலில் மரத்தினாலான அழகிய தேர் செய்யப்பட்டுள்ளது என்றாலும் கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஆறாம் ஆண்டு தேர்மாறன் எனப்பட்ட தொன் கெபிரியல்விங்க வரலாற்றில் சிறப்பிடம் பெற்றது டச்சுக்காரர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் உள்ளிட்ட அந்நிய காலனி ஆதிக்கங்களை எதிர்த்து இடைவிடாது போராடிய விடுதலை போராட்ட வீரர் தனது வாழ்வின் போராட்டங்களை முடித்துக் கொண்டு கிபி ஆயிரத்தி எண்ணூற்று எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் நாள் ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் தனது ஆளுகைக்கு உட்பட்ட மனப்பாடு என்னும் ஊரில் இயற்கையோடு கலந்தார் பரதவர் குல அதிபதி விடுதலை போராட்ட வீரர் தேர்மாறன் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்பட்ட தொன் கெபிரியல் தெக்ரூஸ் வாஸ்கோமஸ் பரதவர்ம பாண்டியன் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி தனது புகழ் வணக்கத்தை செலுத்துகிறது இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை நாம் தமிழர்